Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன எப்போ பார்த்தாலும் கபடி தான் கபடி தாங்கிறீங்களா? நிறைய ஃபேன்ஸ் அதை சொல்லிட்டு ஆரம்பிங்க சார், கேட்குறதுக்கு நல்லா இருக்குன்னாங்க. அப்படி என்ன நல்லா இருக்குன்னு தெரியல. அதனால தான் அப்பப்போ அதை கபடி தானோட ஸ்டார்ட் பண்ணுறேன். Because so many of you people have liked it. Right, fine. இப்போ என்ன பேச போகிறேன்? எல்லாரோட ஸ்டார்டிங் செவன் வேணும் இல்லையா? எல்லாரை பற்றி நிறைய பேசியாச்சு. ஆக்ஷன் முடிஞ்சு, டேட் தான் அனௌன்ஸ் பண்ணல இன்னும். எப்போ மேபி அக்டோபர் எண்ட் இருக்கும். எப்படி இருந்தாலும் வந்துடும், அக்டோபரோ நவம்பரோ, we will see that. ஆனால் கண்டென்ட் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் கடை கடைன்னு நான் பேசுகிறேன். ஒவ்வொரு டீமை பற்றி பேசிகிட்டு இருக்க போகிறோம், 12 டீமு. அண்ட் இந்த வீடியோ வந்து பெங்களூர் புல்ஸ், பெங்களூர் புல்ஸோட ஸ்டார்டிங் செவன் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு நான் சொல்ல போகிறேன். Opinion differs, it matters. என்னோட கருத்து தான் அது. நீங்கள் எல்லாருமே அதுக்கு ஒத்து போடணும்னு அவசியம் இல்லை. உங்களோட கருத்து சொல்லுங்கள். இல்லை சார், இவருக்கு பதில் அவர், அவருக்கு பதில் இவர், இவருக்கு பதில் அவர், அப்படி இருந்தீங்கன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ் தான் சோஷியல் மீடியாவை. எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கக்கூடாது சோஷியல் மீடியாவில். சம்டைம்ஸ் இன்டெலிஜென்ட்டாகவும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ் இருக்கணும். ஃபைன். உங்களுக்கு நிறைய கபடி நாலேஜ் இருக்குது என்னோட ஜாஸ்தி. அண்ட் இன்ஸ்டா ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், எல்லாத்துலேயும் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நானும் கற்றுக்கிறேன். எனிவே, அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு thanks சொல்லிடணும், அது ரொம்ப முக்கியம். ரைட், சிங்கப்பூர்லேருந்து மிஸ்டர் ஆறுமுகன்றவங்க 6.98, கிட்டத்தட்ட $7 அமைச்சிருக்காரு. Thank you so much Arumugan. அப்புறம் அதே மாதிரி ஈஸ்வர் தருண், அவர் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. Thank you so much. And இந்த கான்ட்ரிபியூஷன் டெஃபினட்டாக சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And friends, fans, viewers, subscribers, wellwishers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, thanks button. So அமுக்குன்னா போதும். 40 ருபீஸ் தான் மினிமம், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். நிறைய வியூஸ் போகிறது இல்லை இல்லையா, நிறையா ஒர்க் லோட் போடுறோம் அதுக்கு ரிட்டர்னில். அதனால தான் ஃபேன்ஸ் கான்ட்ரிபியூஷன் அப்ரிஷியேட்டபிள். யூடியூப்பே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போட்டோம். அடுத்த வீடியோ நாங்களும் உங்கள் பேரை சொல்லுவோம். கம்பல்சரியில் it's request வச்சுட்டேன். விஷயத்துக்கு போவோம். என்ன சொல்ல போகிறேன் நீ பெங்களூர் புல்ஸை? எஸ், ரன்வீர் சிங் ஷெராவத் கோச். ஆமாம், ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து 11 வரைக்கும் இருக்கிற ஒரே ஆள் இவர் தான். Very good coach. அவர் பவன் ஷெராவத்தெல்லாம் பெரிய பிளேயர் ஆக்குனதே இவர் தான். இவரோட இன்டர்வியூ ஒன்று நேற்று போட்டோம், வீடியோ பார்க்கணுன்னா பாருங்கள். அவர் பர்தீப் நர்வால் அஜிங்க்யா பவார் எதனால் எடுத்தார், என்ன ஸ்ட்ராட்டஜின்றதை பற்றி பேசியிருக்கேன். அவர் ஹிந்தியில் பேசுகிறது ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க போய் பார்க்கலாம், இதே சேனலில் இருக்குது. சரி, ஸ்டார்டிங் செவனுக்கு வா. ரைட், அதுக்கு முன்னாடி போன வருஷம் பர்ஃபார்மன்ஸை பார்த்துருவோம். 8th rank வந்தாங்க. ஆமாம், அண்ட் 8 மேட்ச் ஜெயிச்சாங்க, 12 தோத்தாங்க, 3 டை, 8th rank. அதனால் குவாலிஃபை ஆக முடியல, தூக்கி ஓரமாக வச்சுருங்க அதை PKL 10. So இந்த வாட்டி நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்காங்க, ஸ்பெஷலி ரைடர்ஸ். ஓகே, ஸ்டார்டிங் செவனில் நான் 3 ரைடர் வைக்கிறேன். Obviously close your eyes. Pardeep Narwal 1, Ajinkya Pawar 2, அப்புறம் ஜெய் பகவான். ஜெய் பகவான் 63 லட்சத்துக்கு ஆப்ஷனுக்குள்ள எடுத்திருக்காங்கன்னா பாருங்கள். டஃப் ஃபைட்டு போச்சு, அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ இந்த 3 ரைடர் தான் என்னை பொறுத்தா இருப்பாங்க. And captain most probably Pardeep Narwal தான் இருப்பார்னு நினைக்கிறேன்.
டிஃபென்ஸ்க்கு வருவோம். லெஃப்ட் கவரில் வந்து பர்தீக் வச்சுருக்கேன். அதே மாதிரி ரைட் கவரில் வந்து பி சுப்ரமணியம். இவங்க ரெண்டு பேருமே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கோச்சுக்கு வந்து இவங்க மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால தான் இந்த கவர் டிஃபெண்டர் அவங்க ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. நம்மகிட்டையும் கவர் இருக்குது, உங்களுக்கு தெரியும் யாருன்னு, பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் வர தமிழ் தலைவாஸ்க்கு. ரைட். ஸோ ஆச்சா, அப்போ கார்னருக்கு வருவோம். கார்னரில் வந்து பெஸ்ட் கார்னர் டிஃபெண்டருங்க. அது என்ன கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து நிதின் ராவத். அவர் வந்து ஆப்ஷனில் தான் எடுத்தாங்க 13 லட்சத்துக்கு. அவர் இந்தியன் டீமுக்கே விளையாண்டார் அவர் டிஃபென்ஸில். அப்புறம் இன்னொருத்தர் சௌரப் நந்தல், அவரை பற்றி நான் சொல்ல வேண்டாம், is a fantastic player. So இவங்க ரெண்டு பேர் தான் டிஃபென்ஸை பார்த்துப்பாங்க. கார்னரை கவர் சொல்லிட்டேன். ஸோ மொத்தத்தில் என்னோட ஸ்டார்டிங் 7 பிரதீப் நர்வால், அஜிங்க்யா பவார், ஜெய் பகவான், பர்தீக், பி சுப்ரமணியன், நிதின் ராவல் அண்ட் சௌரப் நந்தல். இதுதான் என்னோட starting 7. And it is a tough team. எந்த டீமும் நீங்கள் ஈஸியாகவே எடுத்துக்க முடியாது. On one given day matter millimetre தான். டக்குன்னு கோர்ட்டுக்கு அந்த பக்கம் போட்டால் வின்னு தான். ஸோ அதனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லாமே. அண்ட் பார்ப்போம். பர்தீப் நர்வால், அஜிங்க்யா பவார் வேறு வேறு டீம்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. இப்போது ஒன்று தமிழ் தலைவாசிலேருந்து, ஒன்று யூபி யோதால இருந்தோம். They have a point to be proved. ஆறு அஜிங்க்யா பவார் வேறு கோடி 1 கோடியே 10 லட்சத்துக்கு வேறு போயிருக்காரு. ஸோ ஹை ப்ரெஷர் இருக்கும், but he can handle the pressure. Tamil தலைவாசுக்கு என்ன அழகாக ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணார். எல்லாத்துக்கும் மேலே அவர் கோச் இருக்கார், அதோட என்ன வேணும்? ஏன்னா is the best coach around. Right, update பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். புரியுது. நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.